எல்லாருக்கும் வணக்கம். அரசியல் படுத்துவோம்ல வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாபெரும் அரசியல் ஆளுமை சீமான் அவர்களை பற்றி தான். அவர் வந்து பேசி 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 பேசியே கிட்டத்தட்ட 35 லட்சம் மக்களை, தமிழ்நாட்டு மக்களை வந்து அவருக்காக ஓட்டு போட வச்சிருக்காரு. இது ஒரு சின்ன விஷயம் இல்லை. அவர் ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ ஒரு கஷ்டத்தில் தான் அந்த கட்சியவே ஸ்டார்ட் பண்ணார். ஸ்டார்ட் பண்ணப்போ பார்த்திங்கன்னா 6 மாதம் ஜெயிலு, 1 வருஷம் ஜெயிலு, அந்த மாதிரி நிறையா கஷ்டங்கள் பட்டு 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 இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து இப்போ ரீசெண்டாக கூட நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற எல்லாருமே போயிட்டாங்க. செகண்ட் ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே கட்சி விட்டு போயிட்டாங்க. ஆனாலும் அவர் கட்சியை மேலே கொண்டாந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மேலே கொண்டு வர முடியுமோ அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மேலே கொண்டு வந்து இவர் வந்து ஒரு இளைஞர்களோட ஒரு பெரிய நம்பிக்கையாக வளர்ந்துட்டு வர்றாரு. 35 லட்சம் மக்களை வந்து நாம் தமிழருக்கு ஓட் பண்ணியிருக்காங்கன்னா அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. எவ்வளவோ காம்படிஷன் இருக்குது, எவ்வளவோ விஷயம் இருக்குது. ஆனால் உண்மையாக மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்காரு.